ஓம் சாந்தி. அக்யூரேட்டாக இருப்பது இது கூட வாழ்க்கையில் ஒரு நல்ல குணமாக இருக்கு. ஒரு சில வேலைகளை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சிலர் ரொம்ப அக்யூரேட்டாக செய்து முடிப்பாங்க, துல்லியமாக செய்து முடிப்பாங்க. சிலர் ஏனோ தானோ செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ செய்தோம் அப்படிங்கிறதுக்காக பேருக்கு செய்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நாம் எந்த அளவுக்கு ஒரு செயல்களை நம்ம அக்யூரேட்டாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதற்கான ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஏனோ தானோன்னு சொன்னோம்னா அதுக்கு தகுந்த ஒரு ஆசீர்வாதமும் பலனும் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம எந்த ஒரு காரியத்தையும் துல்லியமாக செய்யணும்னாலும் ஒரு நாளில் வராது. நமக்கு அப்படி வராட்டினாலும் திரும்ப திரும்ப உன்னை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம், அதை பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதை அக்யூரேட்டாக செய்யக்கூடிய, துல்லியமாக அது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத செய்யக்கூடிய ஒரு தன்மை நம்மக்கிட்ட வரும். ஆனால் நமக்கு லட்சியம் இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம அக்யூரேட்டாக கற்றுக்கொண்டு அக்யூரேட்டாக செய்து முடிக்கணும். இந்த ஏனோ தானோன்னு செய்யறது அப்படிங்கிறது, பேருக்கு செய்யறது அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடாது. ஆனால் எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக, மீண்டும் மீண்டும் பழகிறது மூலமாக, கற்றுக்கொள்கிறது மூலமாக, செய்து பார்க்கறது மூலமாக தான் அது வரும். அதனால் முயற்சியை தொடர்ந்து நம்ம செய்து கொண்டே இருந்தோன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம அக்யூரேட்டாக நம்மளை ஆக்கிக்கொள்ள முடியும். ஓம் சாந்தி.